வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து புக்னால் அதிகமாக பிடிக்கும். நான் நிறைய புக்ஸ் படிப்பேன். என்னோடய புக் கலெக்ஷன்லேருந்து கொஞ்சம் உங்களுக்காக. இது வந்து சிவபுராணம். இந்த புக்கு வந்து அதாவது சிவன் நான் அதிகமாக விரும்புவேன். சிவன் சிவனை தான் அதிகமாக கும்பிடுவேன் நான். அதனால் இந்த சிவபுராணம் புக்கை நாங்கள் வந்து திருவண்ணாமலையில் வாங்கியிருந்தோம். திருவண்ணாமலை, சதுரகிரி, எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற உத்ரோகசமங்க, இந்த சிவன் கோயில்களுக்கெல்லாம் நான் போகும்போது கண்டிப்பாக இந்த சிவபுராணம் புக்கை கொண்டு போவேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆனந்த அலை. இது வந்து நாங்கள் ஈசா போயிருந்தப்ப இந்த ஆனந்த அலை, மரணம் ரெண்டு புக்கு நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த ஆனந்த அலை இது வந்து என்னதை பேஸ் பண்ணி வந்திருக்குன்னா, நம்ம வந்து மைண்டில் எதை அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கோமோ, அதாவது ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, அது வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு நாள் அடைஞ்சே தீருங்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஆசைப்படு அடைந்திடு அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த இந்த கருத்து வந்து பிரபஞ்ச பேராற்றல் இறை சக்தியை பற்றி தேடல் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எந்த விஷயத்தை அதிகமாக ஆசைப்படுறோமோ, மனப்பூர்வமாக ஆசைப்படுறோமோ, அது வந்து நம்மளை வந்து வந்தடையும் அப்படிங்கிறது வந்து எனக்கும் ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடந்தே ஆகும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் அடுத்த புக்கோட சாரலில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மரணம், அதுவும் நான் அங்கே ஈசா போயிருந்தப்ப தான் நான் இந்த புக்கையும் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வந்து பேசிக்காக எனக்கு வந்து தெ முப்பது ப்ளஸ் ஆயிடுச்சு வயசு. இத்தனை வயசு வரை நம்ம கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருக்கோம். நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம ஆத்மா அதே மாதிரி கஷ்டப்படுமா அப்படிங்கிற ஒரு தேடல்னால இந்த புக்கை நான் வாங்கினேன். இது வந்து இங்கிலீஷில் டெத்துன்னு இந்த புக்கு வெளியிட்டிருக்காங்க. நான் வாங்கியே டூ இயர்ஸ் ஆக போகுது. அப்போவே டூ லேக்ஸ் பிரதிகள் ஆங்கிலத்தில் விற்று, அதாவது ரெண்டு லட்சம் பிரதிகள் வித்துருச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து இப்போ வந்து எப்படியும் நாலு லட்சம் பிரதிகள் கண்டிப்பாக விற்றுருக்கோம். தமிழில் வந்து மரணம்னு இந்த புக்கு வந்து நம்ம ஆத்மா வந்து இறந்ததுக்கப்புறம் அதோட நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு தேடலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் இந்த புக்கு வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு. இந்த இந்த புக்கோட வே விரிவாக்கம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த புக்கோட விளக்கத்தை வந்து நான் அவ்வை குரல். இது வந்து எங்கள் பாப்பா வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் அவ அவங்களோட தமிழ் ஆசிரியர் வந்து அவங்களுக்கு பரிசு கொடுத்தது. பெஸ்ட்டாக நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் கொடுத்தது. அந்த சார் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் சார் வந்து பெரிய கவிஞர். அவர் தமிழில் வந்து கவிதை கட்டுரையெலாம் எழுதி அவார்டு வாங்கின அந்த சார் கையிலேருந்து இது சின்ன புக்குனாலும் இதில் வந்து ஔவையாரோட வந்து தியானம் தியானம் சம்மந்தமாக உள்ள விளக்கத்தை வந்து இந்த புக்கு சின்ன புக்குனால இதில் உள்ள பலன் வந்து அதிகம். பேசிக்கலி எங்கள் பாப்பாவுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்ச புக்கு.
அப்புறம் வந்து இது சீரடி சாய்பாபா. சீரடி சாய்பாபா பற்றி சொல்லணும்னு சொன்னால், நான் வந்து காலேஜு படிச்சுட்டு இருந்தப்ப, அதாவது நாங்கள் உச்சப்புளி ராமநாதபுரத்துலேருந்து உச்சப்புளி டு ராமநாதபுரம் நான் காலேஜ் போயிட்டு வருவேன் பஸ்ஸில். அப்போ வந்து ஒரு சின்ன போர்டை வந்து அடிக்கடி பார்ப்பேன் நான். வந்து அங்கே வந்து சீரடி சாய்பாபா கோயில் செல்லும் வழின்னு சின்னதாக ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அப்போ வந்து இந்த கோயிலை நம்ம போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு நான் வந்து எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். அப்போ அந்த ஊர்க்காரங்களே கேட்டாங்க, இந்த ஊரில் இருக்கிற அந்த சின்ன கோயில் வந்து எங்களுக்கே தெரியாது, நீ எப்படிம்மா அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது சின்னதாக சீட்டு போட்டால் ஒரே ஒரு கோயில் இருக்கும், சின்னதாக கோயில் இருக்கும். நாங்கள் வந்து அதாவது பத்தி மட்டும் வாங்கிட்டு போயிருந்தேன். அங்கே கடைகள்லாம் கிடையாது. அப்போ பத்தி மட்டும் வாங்கிட்டு போய் சின்னதாக ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அந்த சிலையை சாமியை கும்பிட்டுட்டு பத்தியை நாங்களாக பொருத்திட்டு வந்துட்டோம். அப்புறம் ஒரு ஒன் இயர் லேட்டரில், அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் கல்யாணம் கல்யாணம் பண்ணி நான் போயிட்டேன். போன உடனே அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழித்து டெலிவரி டயத்தில் நான் வீட்டுக்கு வந்திருந்தப்ப அந்த கோயிலை பெருசாக கட்டி, அதாவது சாய்பாபா போய் அவங்க ஒருத்தர் அந்த இடத்துக்காரர் கனவுல போய் இந்த இடத்துல நான் இருக்கேன், எனக்கு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க நன்கொடையெல்லாம் வசூல் பண்ணி பெரிய கோயிலாக கட்டி கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. அப்புறம்தான் அடுத்த டைம் நான் போய் பார்க்கும்போது கோயில் ரொம்ப டெவலப் ஆகிருந்துச்சு, சரியான கூட்டம் வந்துச்சு. அது வந்து அவரோட ம மகிமைன்னு தான் சொல்லணும். அப்புறம் என் வாழ்க்கையில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த ஊர் பேர் குயவன்குடி. அந்த கோயிலுக்கு நான் வந்து ஒரு ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருந்து போனேன். அப்புறம் நான் நினச்சதெல்லாம் நடந்துச்சு. எஸ்பெஷலி அந்த கோயில் ரொம்ப எனக்கு ஸ்பெஷல் தான். அங்கே நிறைய புக்ஸு, அப்புறம் அந்த நிறைய கடைகள்லாம் வச்சு நான் டெவலப் பண்ணாங்க. அந்த ஒரு கடையிலேருந்து அப்புறம் இந்த புக்கை நான் வாங்கினேன். ரொம்ப பிடிச்ச புக்கு. அங்கே வியாழக்கிழமை வந்து இது ஆரத்தி, மத்தியானம் ஆரத்தி நடக்கும். அப்போ அங்கே இந்த புக்கை வச்சு தான் நாங்களும் சேர்ந்து வாசிப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிப்பாங்க, நல்லாயிருக்கும் கோயில். ஸ்பெஷலி ரொம்ப பிடிச்ச புக்கு. அப்புறம் வந்து இது வந்து பகவத்கீதை. எங்கள் பாப்பா செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவளுக்கு பகவத்கீதையை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் ஓரளவு அப்படிங்கிறதுக்காக நான் இந்த புக்கை அவளுக்கு ப்ரெசென்ட் பண்ணேன். ஒரு ஃபுல்லாக அவங்க படிச்சிட்டாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஓரளவு படித்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இது எங்கள் பாப்பாவுக்கு. அப்புறம் வந்து ஒவ்வொரு இந்துக்களோட இரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய புக்கு பகவத்கீதை. மேக்ஸிமம் எல்லோரும் வாங்கி வச்சுருக்காங்களான்னு தெரியலை. நான் கூட எங்கள் அக்கா வீட்டில் இருந்து தான் ஆட்டையை போட்டு வந்தேன். எங்கள் அக்கா பொண்ணுங்க பசங்க வந்து இதை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் நான் கொண்டுட்டு வந்து உங்களுக்கு வந்து இதோட மதிப்பு தெரியலை அப்படி சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து படித்தேன். மேக்ஸிமம் வைப்பேன். மேக்ஸிமம் நான் எந்த புக்கு வாங்கிட்டு வந்தாலும் சீக்கிரமே அதை பிடிச்சி படித்து அதில் உள்ள அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கிடுவேன். இந்த புக்கை கூட நான் த்ரீ டேஸில் படிச்சுட்டேன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக நான் மூணு மூணு நாளே படித்து புரிஞ்சுக்கிட்டேன். இது இது புரியறதை விட விஜய் டிவியில் வந்து மகாபாரதம்னு சொல்லிட்டு சீரியல் போட்டாங்க. காலையில் மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் போட்டுருவாங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் மகாபாரதம் சீரியலை பார்ப்பேன். இதுவும் அதுவும் இதை படிக்க அதை பார்க்க ஓரளவு புரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக எல்லா மதத்தில் உள்ளவங்களும் பைபிளும் குரானையும் வச்சுருப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக மகாபாரதம் பகவத்கீதையை வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து தன்னை அறியும் விஞ்ஞானம். இது எங்கே வாங்கினேன்னு சொன்னால் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க திருப்புல்லணை திருப்புல்லானி பெருமாள் கோயிலில் நான் ஜெகநாத பெருமாள் பெருமாள் ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலில் இதை நான் வாங்கினேன். இது வந்து பகவத்கீதையோட ஒரு பேஜ் தான், அதாவது ஒரு சாரம் இது. அதில் வந்து லாஸ்ட்டில் தன்னை அறியும் விஞ்ஞானம்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த ஃபே அந்த ஒரு புக்கு இது. எனக்கும் வந்து தன் நம்ம யார், நம்ம எதுக்காக வந்திருக்கோம், ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுறோம், நம்ம கர்மானா என்ன, ம ம ஆத்மானா என்ன, அந்த மாதிரி ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். மேக்ஸிமம் அது சம்மந்தமான புக்குகளை நான் தேடி தேடி படிப்பேன். முதல்ல நான் காலேஜ் படிக்கிறப்போ உள்ள கலெக்ஷன்லாம் அங்கங்கே, அதாவது கம்பெனியில் வேலைக்கு போன இடத்துல அப்படியே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வாங்கினது தான், மேரேஜ்க்கு அப்புறம் வாங்கினது தான் இப்போதைக்கு என்கிட்ட எல்லாம் இருக்குது. அப்புறமா இந்த சீக்ரெட் இந்த சீக்ரெட் புக்கை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். என்னோடய லைஃப்பை மாற்றின புக்குன்னு நான் வந்து தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா ரகசியம்னு பார்த்த உடனே மேக்ஸிமம் எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா ரகசியம், ஓ இந்த பிள்ளை ஏதோ ஒரு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு பேசிக் அறிவு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ரகசியம்னு சொன்னால் வேற ஏதோ ஒரு ரகசியம் போல அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, இந்த ரகசியம் வந்து ஒவ்வொருத்த வாழ்க்கையிலையும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ தினமும் நடந்துக்கிட்டே இருக்கு நம்ம லைஃப்ல. அதாவது நம்ம வந்து ஒரு கஷ்டத்தை பற்றி திரும்ப திரும்ப நினச்சிட்டு இருக்கோம்னு வைங்களேன், அதே மாதிரி க கஷ்டம்தான் நம்ம வாழ்க்கையில திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கோம். அதை நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதுவே நம்ம ஒரு சந்தோஷமான நிகழ்வை நம்ம வந்து அடிக்கடி நினச்சி பார்க்குறோம்னு வைங்களேன், அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறதுக்காக ரோண்டா ஃபயர் எழுதின இந்த சீக்ரெட் புக் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இந்த புக்கை நான் வாங்குறதுக்கு முன்னாடியே ஃபோனில் யூடியூப்பில் வந்து சீக்ரெட் அந்த ரகசியம் சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் ஒரு ஆடியோ புக்கு, ஒரு சின்னதாக ஒரு மூவி போடுவாங்க. அதை வந்து அதை நான் பார்த்ததுலேருந்து நான் நம்ப மாட்டீங்க, ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு நோட்டு போட்டு எழுதினேன். அதாவது இதில் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக ஒரு பொருள் தேவைப்படுது, இல்லை அது வந்து நம்ம வாழ்க்கை வாழ்க்கைக்கு கண்டிப்பாக அது தேவைப்படுது, மனசார எங்களுக்கு தேவை வந்து உணவு, உடை, உறைவிடம். அதை தவிர எக்ஸ்ட்ரா ஆசைப்படுறது வந்து கிடைக்குமா என்னன்னு தெரியலை. நான் வந்து டென் இயர்ஸாக வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தேன். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். உங்களுக்கு கூட நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போதைக்கு நம்மளுக்கு அடுத்து நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து ஏதோ நம்ம சம்பாதிக்கிறோம், செலவழிச்சிட்டு இருக்கோம், அந்த மாதிரியே லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கும்போது வீடு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு வீடு தேவைன்னா தேவைதான். அப்போ வந்து நம்ம நம்மளும் ஒரு வீடு கட்டணும், எல்லாரும் முன்னாடியும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி சீக்கிரட் புக்கை பார்த்து அதில் எப்படின்ட்டா ஒரு அதுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த ஒரு நோட்டில் வந்து ஒரு இத்தனை நாள், ஒரு இருபத்தி ஒரு நாள் இல்லைன்னா வந்து ஃபைவ் டேஸ் அப்படி இந்த மாதிரி நம்ம வந்து நோட்டில் உணர்வுபூர்வமாக எழுதும்போது அதை வந்து நம்ம நம்ம வீட் நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம வாழ்க்கையில் அடைஞ்சே தீருவோம் அப்படின்னு இந்த புக்கில் போட்டிருந்தாங்க. அந்த பயிற்சியை நம்மளும் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எழுதுனது. இது வந்து உங்களுக்கு பேஜை பார்த்தாலே புரியும். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எழுதின பழைய இதுதான் அது. பாருங்கள் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள். எனது சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நான் இதை எழுதியிருக்கேன் பத்திலா. இந்த மாதிரி நான் எழுதினேன். இந்த மாதிரி வந்து டூ இயர்ஸாக எழு ஒரு இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் எழுதினது. இந்த மாதிரி நான் வந்து எழுதி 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 எழுதி, அதாவது மனப்பூர்வமாக காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி எழுதுவேன். இந்த பழக்கம் வந்து எனக்கு இருக்குது, இப்போதைக்கும் இருக்குது. நான் ஆசைப்படுற பொருளை வந்து இதை அடையிறதுக்கு இந்த இந்த மாதிரி இது ஒரு மெத்தடு தான். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக அது நடந்தே தீரும் அப்படின்னு அந்த புக்கில் எழுதியிருக்கு. அமெரிக்காவில் வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி எழுதின புக்கு தான் இது. இது நல்லா வேலை செய்யுதுன்னு பல பல கோடி பேர் இதை வந்து அமெரிக்காவில் இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து இந்த ரகசியத்தை வந்து வேற யார்ட்டையும் சொல்ல யோசிப்போம். ஏன்னா நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டு இருக்கோம். ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னனாலும் உங்களுக்கு இது வந்து பைத்தியகரத்தனமாக தெரியும். ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. என்னோட வீடு இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து எங்களோட சொந்த வீடு. நான் எங்கள் சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும் எழுதி எழுதி இன்றைக்கி நான் என் சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கேன். அதை விட நுணுக்கமாக உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், நான் வந்து அந்த நோட்டு வந்து நான் வந்து எரிச்சிட்டேன் ஃபுல்லாக. நான் வந்து எழுதி வீடு கட்டி பால் காய்ச்சினதுக்கப்புறம் நான் அந்த அந்த நோட்டை எரிச்சிட்டேன் பாருங்க. ஆனால் அதில் கூட ஒன்று மகாலட்சுமி படம் போட்ட நிலவாசலும் புத்த டைல்ஸும், அதாவது எலிவேஷன் டைல்ஸ் வந்து புத்த டைல்ஸ் தான் கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு அந்த நோட்டில் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்த வீடு கட்டி பால் காய்ச்சிட்டு வந்துட்டு அந்த நோட்டை எடுத்து நாங்கள் படிக்கும்போது எனக்கே புல்லரிச்சிருச்சு. அந்த மாதிரி அதிசயம் நடந்துச்சு. வேணா நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம், பெருசாக ஆசைப்பட வேண்டாம், ஒரு சின்ன அமௌண்ட்டோ இல்லை சின்ன ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆசையோ நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த பயிற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் அதை மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த வேர்டை, அந்த பயிற்சியை திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணும்போது அது உங்கள் வாழ்க்கையில், அதாவது உங்கள் நீங்கள் உங்கள் ஆசை எவ்வளோ எஃபெக்ட் அதிகமாக இருக்கோ அது சீக்கிரமாக நடக்கும். அப்புறம் நான் அது ஒன்று எனக்கு இருபத்தோரு நாளில் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. மூணு மாதமோ ஆறு மாதமோ எப்போ ஒன்று கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அதுக்கா அதுக்கான உடல் தகுதியையும் நம்ம மன ஆற்றலை மட்டும்தான் அந்த இறை ஆற்றல், அந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்மளுக்கு நடத்தி தரும். அதுக்காண்டி இப்போ வந்து எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வேணும்னு சொன்னால் கையில் கொண்டு வந்து பத்து லட்ச ரூபா யாரும் கொடுத்துட போகிறதில்ல. அதுக்கான உழைப்பையும் அதுக்கான அந்த பாதையும் கடவுள் நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பாரு. அதுதான் அந்த பிரபஞ்ச பேராற்றல்னு சொல்கிறது. அதைத்தான் இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி ரொம்ப சீக்ரெட்டான புக்கு. நான் உங்களுக்கு ஈஸியாக சொன்னதுனால இதோட அருமை உங்களுக்கு புரியாது. ஏன்னா பயிற்சி பண்ணி பாருங்கள். இதை வந்து ஃபுல் விளக்கம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இல்லைன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு அவங்க கொடுத்துருக்க அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் அதுக்குள்ள விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you guys. இன்னும் உங்களுக்கு புக்ஸு கலெக்ஷனாக இல்லை இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.